அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைய தினம் மிக சிறப்பான தினம். 1/7/2025 ஜூலை மாதத்தோட முதல் நாள். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஷஷ்டி திதி. எவ்வளவு ஒரு அற்புதமான வாய்ப்பு பாருங்க. இந்த மாதம் முழுக்க நான் உன்னுடன் தான் இருக்க போகிறேன், நான் உன்னை வழிநடத்தப் போகிறேன், எந்த தீங்கும் உன்னை நெருங்காதவாறு நான் உன்னை பாதுகாக்கப் போகிறேன் அப்படின்னு முருகர் உங்களுக்கு சொல்லாம சொல்கிறார். அதற்கு நாம் நன்றி தெரிவிக்கும் விதமாக கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை நீங்க கேளுங்க. மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. எந்த ஒரு தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் வருடத்தின் முதல் நாள், ஆங்கில வருடத்தின் முதல் நாள், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தினத்துல நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அதனுடைய பலன் அந்த மாதம் முழுக்க அல்லது அந்த ஆண்டு முழுக்க நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்முடைய கடவுள் தமிழ் கடவுளை வழிபடக்கூடியவர்கள் நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறாங்க. முருகர் பதிவு போட்டாலே அதற்கு ஒரு நல்ல வரவேற்பு. அதை கையோட செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் நம்ம சேனல்ல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக வெற்றிலை தீபத்துக்கு கிடைத்த மகத்தான வெற்றி மாதிரி வேற எந்த பதிவுக்கும் நம்ம சேனல்ல கிடைச்சது கிடையாது. அவ்வளோ பேர் அந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு முருகனுடைய அருளால தங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். இந்த நேரத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்க இல்லாம நம்முடைய சேனல் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நீங்கள் எனக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவும் அன்பும் எனக்கும் என்னுடைய சேனலுக்கும் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னால் முடிந்த சின்ன சின்ன விஷயங்கள், ரொம்ப எளிமையான விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். இன்றைய தினம் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிபுஷ்கர யோகம். 3 அம்சங்கள் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது கிழமை, நட்சத்திரம் மற்றும் திதி. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, உத்திர நட்சத்திரம், சப்தமி திதி. ஸோ நம்ம இன்னைக்கு மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9, ஏன்னா 10 மணிக்கு மேலே தான் இந்த திரிபுஷ்கர யோகமானது ஆரம்பமாகிறது. ஸோ மதியத்தில் வர செவ்வாய் ஹோரை, இரவு நேரத்தில் வர செவ்வாய் ஹோரையில் நீங்கள் கடன் வாங்கியவர்கள் கிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயோ நீங்கள் கட்ட முடிஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. தாராளமாக அதை நீங்கள் செய்யலாம். நிறைய பேர் நாங்கள் இன்றைக்கி நகை மீட்கலாமா, பேங்க்லேருந்து அடமானத்தில் இருக்கிற நகையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா? தாராளமாக எடுத்துக்கிட்டு வரலாம். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசிக்காமல் இன்றைக்கி செய்யுங்க. அதே போல் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் திரும்ப 3 முறை நிகழக்கூடிய ஒரு சூழல் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும். அதனால் தயவு செஞ்சு அந்த விஷயங்களை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இன்றைய தினம் ஷஷ்டி அப்படிங்கிறதால, ஷஷ்டி அப்படின்னாலே 6 தான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஜஸ்ட் 6 முறை நீங்கள் உச்சரிங்க. இந்த மாதம் முழுக்க இந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வறுமை அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. என்னதான் உங்களுக்கு செலவுகள் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பணம் உங்களுடைய பர்ஸை ஃபில் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதம் முழுக்க உங்கள் கைகளில் பணம் புரளும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய நியாயமான ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அளவு உங்களுடைய பொருளாதாரம் முன்னேறும். ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். இது கூடவே நீங்கள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வெற்றிலை தீபம் தான் நீங்கள் ஏற்றுவீங்க. ஸோ வெற்றிலை தீபம் ஏற்றலாம், பாலாடை தீபம் ஏற்றலாம், செங்கல் தீபம் ஏற்றலாம், துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம், அல்லது 6 6 நெய் தீபங்கள். அதுவும் முடியலையா 2 2 நெய் தீபங்களை ஏற்றுங்க. முருகனை நினைத்து 2 நெய் தீபங்கள் யார் ஒருத்தவங்க செவ்வாய்க்கிழமையில ஏற்றுறாங்களோ நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் அப்படிங்கிறத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவங்களே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. ஏன்னா அந்த நெய் தீபம் எரியும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய ஒரு நறுமணம் இருக்குது பாருங்க, அது நீங்க இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் பண்ணும், உங்களுடைய மனதை சுத்தம் பண்ணி உங்களுடைய எண்ணத்தை தெளிவாக்கும். அதனால இப்ப கூட ஒன்றும் லேட் ஆகில்லை. 2 2 அகலை எடுங்க, நெய்யை போட்டு தீபம் ஏத்துங்க, அவ்வளவு நன்மைகள் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்க உச்சரிக்க வேண்டிய அந்த மந்திரம் இதுதாங்க. மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம். ஆனா நிறைய பேருக்கு செல்வ வளத்தை தரக்கூடிய மந்திரம் இந்த ஒரு வரி மந்திரம். நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஓம் முருகா ஓம் ஹ்ரீம் ஓம் இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை ஆத்மார்த்தமாக முருகன் கிட்ட நீங்கள் இதை வந்து உச்சரிங்க. நீங்கள் வந்து தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் தூங்குறதுக்கு முன்னாடி இதை உச்சரிச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இல்லை நான் சுத்தபத்தமாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இன்று மாலை நேரத்துலேயோ அல்லது செவ்வாய் ஹோரிலேயோ எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதம் முழுக்க எந்தவித பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாதத்தின் முதல் நாளே முருகன்கிட்ட இப்படி ஒரு கோரிக்கையை வைக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை உச்சரிச்சுட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணும்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ நம்ம காணிக்கை முடிஞ்சு வைப்போம். அதே போலவே ஒரே ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் நிற துணியில் கட்டி வையுங்க. இப்போதைக்கு என்கிட்ட மஞ்சள் நிறம் இல்லை, வேறு நிறம் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த நிற துணியை கொஞ்சம் கட் பண்ணி அதில் ஒரே ஒரு ரூபாயை வச்சு அதை முடிச்சு போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு முருகன் பாதத்துக்கிட்ட நீங்கள் அதை வச்சிடுங்க. அதை வச்சுட்டு நல்லா முருகனை மனதார வேண்டிக்கோங்க. இந்த மாதம் முழுக்க அந்த முடிச்சு வந்து முருகன் பாதத்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொல்லிடுங்க. ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த பதிவை அனைத்து நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம என்ன பதிவு போட்டாலும் நான் இதை மிஸ் பண்ணிட்டேன், நான் தவற விட்டுட்டேன், நான் மிஸ் பண்ணிட்டேனே சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் உங்கள் எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ண சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான நாள். இப்போது நீங்கள் அந்த 1 ரூபாய் மஞ்சள் முடிச்சு வந்து முடிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது மட்டும்தான் செய்யணும். நீங்கள் செய்ய முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்க வேறு எந்த நபராவது இன்று செவ்வாய் ஹோரையில் அதை நீங்கள் முடிச்சு போட்டு முருகர்கிட்ட வைக்கலாம். அடுத்த மாதம் ஜூலை மாதம் முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியலில் நீங்கள் போடலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.